எல்லாருக்கும் வணக்கம். நேத்து அமெரிக்காவோட மத்திய வங்கியான யூஎஸ் ஃபெடரல் பேங்க் அவங்களோட மீட்டிங்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 0.25% வந்து குறைச்சிருக்காங்க. அந்த மீட்டிங்ல என்ன நடந்தது, யூஎஸோட ஃபெட் கவர்னரான jeromepowell அந்த மீட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் இன்டர்வியூஸ்ல என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் பத்தி சொன்னாரு, ஸோ அதோட இம்பாக்ட் வந்து என்ன இருக்கும் அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல INFLATIONனா என்ன, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வச்சு ஒரு government or central bank inflation வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படிங்கறதோட ஒரு சின்ன அவுட்லைன் பார்த்துடலாம். inflation அப்படிங்கிறது என்னன்னா, ஜென்ரலா சொல்லணும் அப்படின்னா பொருட்களோட விலை வந்து ஏறிட்டே இருக்கு அப்படிங்கறத inflation. அதை இன்னொரு வகையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு பணத்தோட வேல்யூ அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே இருக்கும். இது எதனால நடக்கும் அப்படின்னா, ஒரு கண்ட்ரில ஜென்ரலா ஒரு எக்கனாமிக் குரோத் இருக்கு, எம்ப்ளாய்மெண்ட் நல்லா இருக்கு, மக்கள் எல்லாத்துட்டையும் காசு இருக்கு அப்படின்னா அந்த பொருட்களோட ப்ரொடக்ஷன்ங்கிறது அதே அளவுல தான் இருக்கும். ஸோ நிறைய பேர்த்திட்ட பணம் இருக்கும்போது அந்த பொருட்களோட விலை வந்து ஏறிடும். ஏன்னா டிமாண்ட் அதிகமா இருக்கும், சப்ளை வந்து ஸ்டேபிளா இருக்கும். ஸோ அதனால பொருட்களோட விலை வந்து ஏறும்போது அந்த மக்கள் கிட்ட இருக்கிற காசோட வேல்யூ அப்படிங்கிறது கீழே விழுகும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு பேர் தான் வந்து inflation. அமெரிக்கால inflation வந்து கடந்த 3 வருஷமா கொஞ்சம் அதிகமா இருந்தது. அந்த கோவிடுக்கு அப்புறம் ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறம் inflation அப்படிங்கிறது மேலே ஏறிட்டே இருந்தது. இன்ஃபிளேஷன்லயே ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு வந்து டிமாண்ட் புல் inflation, இன்னொன்னு காஸ்ட் புஷ் inflation. நான் ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து டிமாண்ட் புல், அதாவது ஒரு எக்கானமிக் growth நடக்குது, மக்கள் கிட்ட கையில காசு இருக்கு, ஸோ எல்லாருக்குமே அந்த பொருட்களுக்கான தேவை வந்து அதிகரிக்குது, ஸோ அதனால அந்த inflation வருது அப்படிங்கிறது டிமாண்ட் புல். காஸ்ட் புஷ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேற ஏதாவது ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்னால பொருட்களோட தட்டுப்பாடு வந்து அந்த நாட்டுல ஏற்படுது, அதனால அந்த பொருட்களோட விலை வந்து ஏறுது அப்படின்னா அது வந்து காஸ்ட் புஷ் inflation. ஸோ ஒரு கண்ட்ரில inflation ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா அதை வந்து அந்த கண்ட்ரியோட சென்ட்ரல் பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வச்சு மாடரேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு அமெரிக்கா வந்து 2023 செப்டம்பருக்கு அப்புறம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஏத்திட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்க inflation வந்து ரொம்ப ஹையா இருந்தது. அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த கண்ட்ரியில இருக்கிற மணி சர்க்குலேஷன் அப்படிங்கிறது குறையும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகப்படுத்தினா மக்கள் வந்து கடன் வாங்குறத குறைப்பாங்க. ஸோ அதனால மார்க்கெட்ல இருக்கிற மணி சர்க்குலேஷன் அப்படிங்கிறது கம்மியாகும். அது மட்டும் இல்லாம பேங்க்கு மத்த சென்ட்ரல் பேங்கே வந்து மற்ற பேங்க்களுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட்ல வந்து வட்டி தரதுனால வங்கிகளும் கன்சியூமர்ஸ்க்கு லோன் தரதை விட அந்த சென்ட்ரல் பேங்க் கிட்டேயே மணியை வந்து பார்க் பண்ணி வைப்பாங்க. ஸோ இதனால மணி சர்க்குலேஷன் குறையும். மணி சர்க்குலேஷன் குறையும் போது அந்த பொருட்களுக்கான டிமாண்ட் அப்படிங்கிறதும் குறையும். ஏன்னா பணமே இல்லைன்னா பொருள் வாங்க வந்து நிறைய பேர் வந்து விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது inflation வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனாலதான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணி இன்ஃபிளேஷனை குறைக்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமா வச்சிருக்கிறதுனால பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி எக்கானமிக் குரோத்தை வந்து நடத்த மாட்டாங்க. ஸோ அதனால எம்ப்ளாய்மெண்ட் வந்து அடிவாங்கும், அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதே சமயத்துல இன்ஃபிளேஷனை குறைச்சாங்க அப்படின்னா மார்க்கெட்ல மணி சர்க்குலேஷன் வந்து அதிகமாகும். ஸோ ஈஸியா வந்து கடன் கிடைக்கும், மக்களும் வந்து நிறைய பொருட்களை வாங்குவாங்க. அப்ப இன்ஃபிளேஷனும் கொஞ்சமா அதிகரிக்கும். அதே மாதிரி கம்பெனிஸும் வந்து நிறைய கடன் கிடைக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எம்ப்ளாய்மெண்ட் வந்து அதிகமாகும். ஸோ இந்த சைக்கிள் தான் வந்து ஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஸோ கவர்மெண்ட் வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வச்சுதான் வந்து எக்கானமிக் ஆக்டிவிட்டியும் எம்ப்ளாய்மெண்ட்டையும் இன்ஃபிளேஷனையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்கால ரொம்ப நாளாவே இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது 0.25 தான் இருந்தது 2020ல இருந்து ஒரு 22 வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ரஷ்யா உக்ரைன் வார் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்னால அவங்களோட inflation அப்படிங்கிறது ஏறிட்டே இருந்தது. எண்ணெயோட விலை வந்து அவங்களுக்கு ஏறிட்டே இருந்தது. இம்போர்ட்ல வந்து ரஷ்யா மேல அவங்க வந்து ஒரு தடை போட்டிருந்தாங்க. ஸோ அந்த inflation அப்படிங்கிறது அவங்களோட எல்லா பொருட்களையும் மாறினதுனால சென்ட்ரல் பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போனாங்க. 0.25ல இருந்து 5% வரைக்கும் வந்து ஏத்தி 2023 செப்டம்பர்ல 5.5% வரைக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து வச்சிருந்தாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணி அவங்க இன்ஃபிளேஷனை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதே சமயத்துல இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அந்த அளவுக்கு அதிகமா இருந்ததுனால எக்கானமிக் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கன்ஸ்டெயின் ஆயிடுச்சு. நிறைய வந்து எம்ப்ளாய்மெண்ட் வந்து நடக்கல. ரீசெண்டா வந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிறது வந்து அமெரிக்கால கடந்த ஒரு கொஞ்ச நாளா இல்லாத அளவுக்கு ரொம்ப அதிகமான அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து அமெரிக்கால இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ரீசெண்டா ரிப்போர்ட் வந்தது. நம்ம அதே வந்து போன மாசம் நியூஸ்ல எல்லாத்துலயுமே பார்த்தோம். ஸோ இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் இந்த தடவை ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ப்ரெஷர் இருந்தது. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணாங்க அப்படின்னா தான் திரும்ப கம்பெனிஸ் வந்து அவங்க பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் வந்து எக்கானமிக்குள்ள வரும், எக்கானமியும் க்ரோ ஆகும் அப்படிங்கிற ப்ரெஷர் வந்து இருந்தது. ஆக்சுவலி ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஆல்ரெடி இன்னைக்கு 25% கட்டு வந்து நடந்துரும். அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல 3 தடவை வந்து இன்னும் கட்டு வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ல ஆல்ரெடி லாஸ்ட் ஒரு 1 வீக் மேல வந்து அமெரிக்கால வந்து ஏறி இருந்தது. இன்னைக்கு மீட்டிங்ல jeromepowell என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க வந்து 0.25 வந்து நாங்க குறைக்கிறோம், 4 to 4.25 வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வருஷம் எண்டுக்குள்ள இன்னும் 2 சிமிலர் கட்ஸ், அதாவது 0.25 வந்து கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இது மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து மீட் பண்ணல. மார்க்கெட் வந்து 3 தடவை வந்து இன்னும் ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அதுக்கு jeromepowell சொல்லியிருக்க காரணம் என்ன அப்படின்னா, inflation மேல போறதுக்கான ரிஸ்க் வந்து இன்னமும் அதிகமாக தான் இருக்கு. ஏன்னா அமெரிக்கால டேரிஃப்னால ஏற்பட்ட இம்பாக்ட் அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதனால inflation ஏறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எம்ப்ளாய்மெண்ட்டும் வந்து கீழே விழுந்துட்டே இருக்கு. ஸோ இது ஒரு சேலஞ்சிங் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொல்ற சேலஞ்சிங் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா அதுக்கு பேரு தான் ஸ்டாக்ஃபிளேஷன். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி inflation அதிகமா இருக்கு அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த கண்ட்ரில எம்ப்ளாய்மெண்டாவது அதிகமா இருக்கணும். மக்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் அதிகமா இருந்து அவங்க கிட்ட பணம் அதிகமா இருக்கிறதுனால inflation வந்து வரலாம். பட் ஆனா ஸ்டாக்ஃபிளேஷன் சுச்சுவேஷன் எப்படின்னா ஒரு எக்கானமில அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் அதிகமா இருக்கும், இன்ஃபிளேஷனும் அதிகமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு பேர் தான் ஸ்டாக்ஃபிளேஷன். ஆக்சுவலி அமெரிக்கா அதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கறத தான் jeromepowell நேற்று மீட்டிங்ல சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது எந்த ஒரு சென்ட்ரல் பேங்க்குக்குமே வந்து ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். ஏன்னா எம்ப்ளாய்மெண்ட் குரோத்துக்காக நீங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்றீங்க அப்படின்னா inflation திரும்ப ஏறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே சமயத்துல inflation ஏறிட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்காக திரும்ப இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்க ஏத்துறீங்க அப்படின்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து இன்னும் அதிகமாகும். ஸோ அதனால ஃபெட் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்க ரொம்ப அவசரப்பட போறது இல்ல, பொறுமையா தான் எப்படி வந்து inflation வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நாங்க வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு வந்து நேற்று சொல்லியிருக்காரு. இந்த ரேட் கட்டோட இம்பாக்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மி பண்ணதுனால டாலரோட வேல்யூ அப்படிங்கிறது வந்து கீழே விழுந்திருக்கு. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னா மார்க்கெட்ல டாலரோட சப்ளை அப்படிங்கிறது அதிகமாகும். எப்பவுமே ஒரு பொருளோட சப்ளை அதிகமாகும் போது அந்த பொருளுக்கான டிமாண்ட் குறைஞ்சு அந்த பொருளோட வேல்யூ அப்படிங்கிறது கீழே விழுகும். ஸோ அதனால நேற்று இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல டாலரோட வேல்யூ அப்படிங்கிறது ஸ்டீப்பா வந்து கீழே விழுந்திருந்தது. ஸோ இந்த சைட் டாலர் கீழே விழும்போது ருப்பியும் சரி கோல்டும் சரி கெயின் ஆகும். கோல்டு வந்து கடந்த ஒரு 1.5 மாசமா பயங்கரமா மேலே ஏறிட்டு இருந்ததுக்கான காரணமே அன்எம்ப்ளாய்மெண்ட் ரிப்போர்ட் அமெரிக்கால வந்ததுக்கு அப்புறம் கன்ஃபார்மா ரேட் கட் வந்து வரும் அப்படிங்கிறதுனாலதான் கோல்டை வந்து ஒரு 1.5 மாசமா மேலே ஏற்றிட்டே இருந்தாங்க. இப்போ ஃபெட் வந்து அடுத்து ஒரு 2 கட்டு நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால திரும்பவும் கோல்டு மேலே ஏறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் அதே சமயத்துல jeromepowell வந்து inflation மேலே ஏறிட்டு இருக்கிறத நாங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 11 பேர் கொண்ட குழுவுல ஒரு 3-4 பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வருஷம் திரும்ப ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு கூட சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி டாக்ஸும் நடந்திருக்கு. ஏன்னா inflation ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா நாங்க திரும்ப ரேட் கட்டை நிறுத்திட்டு ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு பேசியிருக்காங்க. ஸோ அதனால இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹைக் பண்ணாங்க அப்படின்னா கோல்டு வந்து கொஞ்சம் கரெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நேத்து அமெரிக்கன் மார்க்கெட் இந்த டிசிஷனுக்கு அப்புறம் பெருசா வந்து ரியாக்ட் பண்ணல. ஆக்சுவலி நடுவில் வந்து கொஞ்சம் நல்லாவே கரெக்டா இருந்தது. ஏன்னா மார்க்கெட் வந்து 3 ரேட் கட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனா jeromepowell வந்து இன்னும் 2 கட் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவரு அந்த ஸ்டாக்ஃபிளேஷன்ங்கிற அந்த ஒரு சினாரியோ வந்து ஸ்டாக்ஃபிளேஷன் சொல்லல, பட் ஆனா அந்த சினாரியோ வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுவுமே மார்க்கெட்டுக்கு வந்து கொஞ்சம் பயமா இருந்ததுனால தான் நேற்று வந்து கொஞ்சம் கரெக்ட் ஆயிட்டு திரும்ப ரெக்கவரி ஆகி நெகட்டிவ்ல தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இது இந்தியன் மார்க்கெட்டுக்கு எப்படி இம்பாக்ட் பண்ணும் அப்படின்னா, அமெரிக்கால ரேட் கட் நடக்குது அப்படின்னா அமெரிக்கன் கம்பெனிஸ் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப இந்தியாவுக்கு சாஃப்ட்வேர் சைடு வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி அமெரிக்கால மக்கள் வந்து கையில காசு இருந்து செலவு பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இங்க இருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற பொருட்களுக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். அதனால இந்தியன் மார்க்கெட்லயும் கொஞ்சம் வந்து பாசிட்டிவான டெவலப்மெண்ட்ஸ் வந்து IT sector அப்புறம் இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ற செக்டர்ஸ் வந்து இருக்க சான்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் நேற்று மீட்டிங்ல jeromepowell பேசினது. ஸோ அதோட இம்பாக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக பார்த்தோம். வரும் நாட்கள்ல ஃபெட் வந்து இதே மாதிரி ரேட் கட் பண்றாங்களா, இல்ல அமெரிக்கால inflation திரும்ப இன்க்ரீஸ் ஆகி அவங்க வந்து ரேட் கட்டை ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே ஹோல்ட் பண்ண போறாங்களா, இல்ல ஹைக் பண்ண போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் ஷேர் மார்க்கெட்டா இருக்கட்டும் கோல்டா இருக்கட்டும் எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.